ஒலி எழுப்பி கடலடையில் நடனமாடி புல்லாங்குழல் வழியே புகுந்து சுவையாகி நெல்லில் மணிபொழுத்த நிலைத்த பொருளாகி மெல்லியதால் மெல்லிதழில் வித்தார நகையாகி சொல்லுக்கு சொல்லோ சுவை கூட்டும் செந்தமிழே வாழியவே. சிந்தி வரும் மைத்துளியில் என்னை கூட சிந்து பாட வைத்த பைந்தமிழே வாழியவே. சிந்தா எடுத்து வெண்பா தொடுத்து முப்பாலும் நண்பாலாகி பேருரை நிகழ்த்த என் நாவில் நடந்த நடம்பைந்த நறுந்தமிழே உன்னை வணங்கி உன் அவையை வணங்கி கவிக்கு கவியாக இருக்கும் நடுவர் அவர்களையும் வணங்கி என் உரையை துவங்குகின்றேன். நான் இங்கு கவிபாட எடுத்திருக்கும் தலைப்போ ஏழை விவசாயி. நெத்தியில கை வச்சேன் நீலவானம் கருக்குமின்னு, நெத்தியில கை வச்சேன் நீலவானம் கருக்குமின்னு, நெத்தியில கை வச்சேன் நெடுக கிடக்கும் பயிரெல்லாம் எம்பயிறு தான், நெத்தியில கை வச்சேன் நெடுக கிடக்கும் பயிரெல்லாம் எம்பயிறு தான். வண்டி வண்டியாய் மூட்டை வரும், வண்டி வண்டியாய் மூட்டை வரும் என வக்கணையா உழுது விட்டேன். வண்டி வண்டியாய் மூட்டை வரும், வண்டி வண்டியாய் மூட்டை வரும் என வக்கணையா உழுது விட்டேன். புரட்டாசி மழையை நம்பி புரட்டி போட்ட நிலமதனை, புரட்டாசி மழையை நம்பி புரட்டி போட்ட நிலமதனை ஒத்த சொட்டு நீரில்ல உழுத வயலில் விதைத்திட நான், ஒத்த சொட்டு நீரில்ல உழுத வயலில் விதைத்திட நான். வட்டிக்கு பணம் வாங்கி வாய்க்காலில் தண்ணி விட்டேன், வட்டிக்கு பணம் வாங்கி வாய்க்காலில் தண்ணி விட்டேன். அடி உரம் நான் போட அண்டா குண்டா அடகு வச்சேன், அடி உரம் நான் போட அண்டா குண்டா அடகு வச்சேன். விட்ட தண்ணி போதுமென விளைஞ்சு வந்த ஏனாத்த, விட்ட தண்ணி போதுமென விளைஞ்சு வந்த ஏனாத்த எடுத்துண்ட ஆளு கேட்டேன், எடுத்துண்ட ஆளு கேட்டேன். ஒத்த நாள் கூலியாக ஓராயிரம் கேட்குறாக, ஒத்த நாள் கூலியாக ஓராயிரம் கேட்குறாக. சுத்தமாக காசு இல்லை, சொந்த பந்தம் பேச்சில்லை, சுத்தமாக காசு இல்லை, சொந்த பந்தம் பேச்சில்லை. நாத்தை எடுத்து நான் உண்ட நாவலத்தை ஏமாட்ட நடுவூருக்கு வித்து புட்டேன், நாத்தை எடுத்து நான் உண்ட நாவலத்தை ஏமாட்ட நடுவூருக்கு வித்து புட்டேன். மாசம் ரெண்டு ஆனதுமே.